அணித்தலைவர் மாடு கௌரவங்களாமா? நீ மாட்டு கௌரவங்களாம்.
கயிறு வாங்க.
Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு
மார்நாடு கருப்பர் துணையோடு
வேளாங்கப்பட்டி கூழ்கோணர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்முனியாண்டிகுழு சார்பாக மதுரை மாவட்டம் அச்சம்மன் நினைவுகுழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
இதற்கு அடுத்தபடியாக ராக்கச்சி அம்மன் துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்களம் எம் ஆர் பி பிரபா அவரது குட்டி பேபி காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மல்லம்பட்டி பாரத் நினைவு குழு வீரர்கள்.
அனை தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டி முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சே மூக்கையா எஸ் கோபால் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் கோயிலாம்பட்டி ஐயனார் துணையோடு கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்களுக்கு சேனா மூக்கையா மற்றும் எஸ் கோபால் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்
அந்த புகழை நிலை நாட்டிடா
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு.
மார்நாட்டு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ் கோணர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை ஒன்பது பணங்காட்டி நரிகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
இல்லை காலையர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்வா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
இல்லை ஒன்பது பணங்காட்டி நரிகளா.
அணை இதற்கு அடுத்தபடியாக ராக்கச்சி அம்மன் துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்களம் எம் ஆர் பி பிரபா அவரது குட்டி பேபி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் ரஞ்சித் அன்பு தம்பிகள் மலம்பட்டி பாரத் நினைவு குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களின் சிவன் காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு செண்டி வீரங்குழு வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மாட்டின் உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களமவர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றன. மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களமவர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றன.
அண்ணே காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்கண்ணே. அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. அண்ணே பாருங்க, காயம்னா பாருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை விரட்டால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ் கோணர் மறைக்காலை
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்முனியாண்டிகள் சார்பாக மதுரை மாவட்டம் அச்சம்மன் நினைவுகள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகு என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து வாழ்வோ.
சீட்டி அடியுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க,
கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
ஆரூர் வட்டகை நாடு மார்நாட்டு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி
கூழ் கோனார் அவரது மறைக்காலை
அந்த காலை எப்படி மடக்கே வீரமன ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி கலராடு உணிந்து கண்கள் சிவக்க,
கைகால் நரம்பு விடைக்க,
எட்டடி எட்டு வைத்து எட்டு திக்கன் தன் புகழ் பறக்க,
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு,
வெங்கட்டி பொன்முனியாண்டி குழு சார்பாக
மதுரை மாவட்டம்
அச்சமன் நினைவுகளை வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மைக்கு விகத்தாடி இளம் குத்தி வந்துவும் தெய்வ அருள்வாக்கு தியத்திடா காலையா
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. இதற்கு அடுத்தபடியாக ராக்கச்சி அம்மன் துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்களம் எம் ஆர் பி பிரபா அவரது குட்டி பேபி காலை.
அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் ரஞ்சித் அண்டு தம்பிகள் மல்லம்பட்டி பாரத் நினைவு குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் தலைவர் கு காளிதாஸ் சார்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடகயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தின் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மைக்கு விகத்தாடி இளம் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள். மாட்டின் உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்?
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாட்டு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ் கோணரது மறைக்காலை. இந்த கடுமையான ஓர் வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்களா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களின் கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஏக்கம ஓக்கம மல்லி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா, இளையோர் கைகோர்க்கா.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தைகளுக்கா,
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அத்துணை தாய்மார்களுக்கா,
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான கோடி ஜல்லிக்கரசிய பரமக்களுக்கா
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
கண்கள் முறைக்கா.
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து திவாகர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு கோரிய அருமையப்பா முருகேசன் அவர்களையும் அவருடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திவாகர் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமையப்பா திரு முருகேசன் அவர்களையும் அவருடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திவாகர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை, அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு
மார்நாட்டு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ் கோணரது மறைக்காலை
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு
வெங்கட்டி பொன்முனியாண்டி குழு சார்பாக
மதுரை மாவட்டம்.
அச்சமன் நினைவு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் அருமையப்பா
மாட்டின் உரிமையாளர்களே, மாடு முடிவுகளை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்துள்ள அருமையப்பா முருகேசன் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் இணைந்து வருகை புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் செயல மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் திவாகர் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணாமலை அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
இதற்கு அடுத்தபடியாக ராக்காச்சி அம்மாள் துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம்
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்குளம் எம் ஆர் பி பிரபா அவரது பேபி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி பரத் நினைவுகள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களின் சிவன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகர்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் ராமலிருக்கப்ப.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
இல்லை யார் அறிவித்த ஒன்பது வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை யார் அறிவித்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஓக்கம அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரரின் ஊக்க மருந்து ஆக்காம மோக்கம மல்லி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதே சிவகங்கை மதுரை மா மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ் கோணார் அவரது மறை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் அச்சம்ப அச்சம்மன் நினைவுகுழு வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் முன்னாள் மாவட்ட செயலாளர் திவாகர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள.